Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, பூராடம் நட்சத்திரம். நேற்றைய தினம் அரசு வேலை யாருக்கு அமையும், அதற்கு எப்படி இருக்க வேண்டும் என்று பார்த்தோம். இக்கால தேவையை கருதி இளைஞர்களின் வேண்டுகோளை ஏற்று இந்த அரசு வேலையை தவிர எத்தனையோ துறைகள் இருக்கின்றதே. ஒருவரிடம் வேலை செய்வது, சொந்தமாக செய்வது, எல்லாமே எதற்கு? பணம் சம்பாதிக்க. நாம் சம்பாதிக்கின்ற பணத்தை வைத்துத்தான் நமக்கு மதிப்பே ஏற்படும், ஏற்படுகிறது. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லை. சரி, மற்ற பணியாளர்களை பற்றி, மொத்தத்தில் பணி செய்து சம்பாதிக்கும் அந்த திறன் பற்றி சாஸ்திரம் சொல்லுவது என்ன? இது எல்லோருக்கும் பொருந்தும். அரசு வேலைக்கும் பொருந்தும், தனியார் வேலைக்கும் பொருந்தும், சொந்தமாக தொழில் செய்வோருக்கும் பொருந்தும். அது என்ன? அவசியம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று என்ன? பத்தாம் வீட்டோன் சுபராக இருந்து, சுபர் வீட்டில் இருந்து, மறைவு ஸ்தானம் பெறாமல் இருந்து, பாவிகளால் பார்க்கப்படாமல் இருந்தால் யோகம் உண்டு. இதில் மாற்றமே இல்லை, கொஞ்சம் கூட மாற்றம் இல்லை. கையில் பணம் இருக்கும், சாதாரண வேலையாக இருந்தால் கூட சொகுசான வாழ்க்கையை இவர்கள் வாழ்வார்கள். ஏனென்றால் இந்த வாழ்க்கை கிரகங்கள் கொடுப்பது தானே, எனவே வாழ்வார்கள். வேறு சிலர் பத்தாம் வீட்டோன் பாவியாய் இருந்து கொடிய சேத்திரம் ஏறி, அதாவது கொடிய சேத்திரம் என்று சொன்னால் செவ்வாய் சனியின் வீடு, மேஷம் விருச்சகம் மகரம் கும்பம், இந்த வீடுகளில் இருந்து பாவர்களால் பார்க்கப்பட்டு இருந்தால், ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், லட்ச ரூபாய் சம்பாதிப்பான், இரவுக்குள் காலியாகும். அடுத்த நாள் டீக்கு அடுத்தவனை எதிர்பார்ப்பான். ஒவ்வொரு நாளும் அப்படித்தான். இந்த ஒரு துர்பாக்கியமான சூழ்நிலை அவனுக்கு ஏற்பட்டே தீரும். ஆக இதிலிருந்து நாம் அறிய வேண்டியது என்ன?
சுப கிரகங்கள், சுப இடம், நல்லோர் பார்வை, இதுவெல்லாம் மிக மிக அவசியம். எல்லா துறைகளுக்கும் எல்லா பாவங்களுக்கும் இது மிக மிக முக்கியம். அன்பர்களே, நாம் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களில் இது ஒன்று. சுபனா அசுபனா, அவன் அமர்ந்த இடம் நல்ல சேத்திரமா கெட்ட சே பாவ சேத்திரமா, யார் பார்ப்பது, இதுவெல்லாம் முக்கியம். இன்னும் சில முக்கியங்கள் இருக்கின்றன, அவற்றை பின்னால் பார்ப்போம். இப்போது பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நீங்கள் விரும்பிய ஒரு லட்சிய பணி, தூய பணி, அந்த பணி நடைபெற துணைக்கு ஆள் அழைக்க அவர்களிடம் இதை பற்றி நீங்கள் விஸ்தாரமாக விளக்கி அவர்களை உங்கள் பக்கம் இழுக்கும் முயற்சி வெற்றி. ரிஷபராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி செயல்பட்டு வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை வெற்றிகரமாக நீக்குவீர்கள் என்று. மிதுன ராசி அன்பர்களே, ஒரு சிறப்பான குணம் உங்களிடம் உண்டு. இது எப்போதும் இருக்காது, அத்தி பூத்தார் போல் ஒரு சில நேரங்களில் நடக்கும். யாரும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பணியினை செய்யும் ஒரு பாக்கியம், ஒரு திறமை உங்களுக்கு இருக்கிறது ஒளிந்து கொண்டு. அந்த திறமை இன்று வெளிப்பட்டு உங்களை உயர்த்தும். கடகராசி அன்பர்களே, கஷ்டம் வரும்போது தான் நம்முடைய திறமை தெரிய வரும், சான்றோர்கள் சொல்லுவார்கள். அதுபோன்ற ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டு உங்களது திறமை வெளிப்பட்டு நீங்கள் வெளிப்படுத்தி நல்ல லாபத்தை பெறும் நாள் இந்த நாள். சோதனை, ஒரு சோதனை இன்று உங்களால் ஒரு சாதனையாக்கப்படுகிறது.
சிம்மராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. உங்களது செயல், உங்களது முயற்சி, நீங்கள் செய்த ஒரு வேலையினால் கிடைக்கும் பலன் இவையெல்லாம் பாராட்டத்தக்க வகையில் இன்று இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, யாரும் மறுக்க முடியாத தத்துவம் இன்று நீங்கள் பேசும் தத்துவம். யாரும் வெறுக்க முடியாத பணி இன்று நீங்கள் செய்யும் பணி. இந்த இரண்டும் இன்று இருப்பதால் நீங்கள் இன்று சிறந்து விளங்குவீர்கள், பாராட்டுக்கு உரியவராக திகழ்வீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று ஒரு புது முயற்சி உங்களால் மேற்கொள்ளப்படும். அதற்கு வேண்டியவர்கள் மட்டும் உதவுவதாக காட்டவில்லை, அவர்களும் செய்கிறார்கள், உதவுகின்றார்கள். முன்பின் அறிமுகமில்லா ஒரு நபரும் இன்று உங்களுக்கு உதவுவார் வெற்றி பெற. விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி விரும்பி வரவேற்பார்கள், மறுபாதி தேவையற்ற செலவினங்களை நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். சற்றே கவனம். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், விரயம், மறுபாதி நல்ல லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகள் அனைத்தும் இருக்கும். மற்றும் இந்த நாள் நல்ல புகழ், மதிப்பு இவைகளும் கூடுகிறது. நல்ல நாள், ஒப்பற்ற நல்ல நாள் இந்த நாள்.
கும்பராசி அன்பர்களே, உங்களது திறமை மற்றும் நேர்மை இந்த இரண்டும் இணைந்து ஒரு வேலையை செய்கின்றீர்கள். அந்த வேலையால் நல்ல லாபம் கிடைக்கிறது. மீனராசி அன்பர்களே, இன்று சற்று கண்ணும் கருத்துமாகத்தான் நீங்கள் வேலை செய்ய வேண்டும். ஒரு சிறு அலட்சியம், பிறகு பார்த்து கொள்ளலாம், அப்புறம் செய்யலாம் என்ற ஒரு சிறு அலட்சியம் ஒரு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்திவிடக்கூடும். இன்று இந்த விஷயத்தில் கவனமாக இருங்கள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.